இந்தியா முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் களை கட்டி வருகிறது. குறிப்பாக அனைத்து கட்சியினருமே களத்தில் இறங்கி மக்களை நேரடியாக சந்தித்து வாக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக வேட்புமனு தாக்கல் எல்லாமே நிறைவடைஞ்சு வேட்புமனு பரிசீலனைகளும் முடிவடைந்து முப்பதாம் தேதி வரைக்குமே டைம் கொடுத்துருக்குறாங்க. யாரெல்லாம் வாபஸ் வாங்கணுமோ வாங்கிக்கோங்க அப்படின்னு. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதி, புதுவை ஒரு தொகுதி உட்பட நாற்பது தொகுதிகளுக்குமான கள நிலவரம் என்ன, எந்தெந்த தொகுதியில் யாரெல்லாம் போட்டியிடுகிறார்கள், குறிப்பாக எந்தெந்த கட்சிகள் எல்லாம் போட்டியிடுகிறது, முக்கியமாக தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி நிலவுது. இந்த நான்கு வேட்பாளர்கள் யார், அந்த வேட்பாளர்கள் என்ன சின்னத்தில் நிற்கிறாங்க, அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோடில் பெரம்பலூர் தொகுதியினுடைய கள நிலவரம் என்ன, அங்கே யாருக்கு வெற்றி முகம் இருக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். பெரம்பலூர் தொகுதி தமிழ்நாட்டினுடைய முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதியில பதினைந்தாவது தொகுதியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பா இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் இங்கேயும் அந்த நான்கு முனை போட்டி தான் நிலவுது. இங்க அந்த நான்கு முனை போட்டியில சந்திரமோகன் அப்படிங்கிறவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. பாரிவேந்தர் வந்து பாரதிய ஜனதா கட்சி, அதாவது இந்திய ஜனநாயக கட்சி வந்து பாஜக கூட்டணியில தாமரை சின்னத்துல பாரிவேந்தர் அவர்கள் போட்டி போடுறாரு. திமுக சார்பாக அமைச்சர் நேரு அவருடைய மகன் அருண் நேரு உதயசூரியன் சின்னத்துல போட்டி போடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக தேன்மொழிங்கிறவங்க மைக் சின்னத்துல போட்டி போடுறாங்க. ஒரு வழியா நாம் சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் நெருங்கிய இந்த நேரத்துல ஒரு சின்னம் வந்து ஃபைனலைஸ் ஆயிருக்கு. கரும்பு விவசாய சின்னத்தை இழந்த பிறகு நீண்ட நெடிய சட்ட போராட்டத்திற்கு பிறகு தேர்தல் ஆணையத்தால் மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டு அதை சீமான் அவர்களும் அறிமுகப்படுத்தி மக்களிடையே அந்த கட்சியினரை கொண்டு போக சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறாரு. வெற்றி வாய்ப்பு யாருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நான்கு கட்சிகளுக்குமான பலம் என்ன, பலவீனம் என்னன்னு பார்க்கலாம். அதிமுக தற்போது ஆட்சியில இல்லாதது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பலவீனமாகவே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட அதிமுக இந்த தொகுதியில தோல்வியுற்றிருந்தாங்க. குறிப்பா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக கூட்டணியில இருந்த ஐஜேகே பாரிவேந்தர் அவர்களை எதிர்த்து அதிமுக சார்பாக சிவபதிங்கிற வேட்பாளரை இறக்கியிருந்தாங்க. அந்த தேர்தலில் திமுக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட பாரிவேந்தர் வெற்றி பெற்று சிவபதி இரண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தாரு. ரெண்டாவது, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அதிமுகல மிகப்பெரிய கூட்டணி கட்சிகள் இல்லாதது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பலவீனமாகவே பார்க்கப்படுது. இருந்தாலும் தேமுதிக மட்டும் அதிமுகவுக்கு ஆதரவு தர்றதுனால அது ஒரு சிறிய பலமாக பார்க்கப்பட்டாலும் அது அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தருமான மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஆக இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் நான்கு முனை போட்டியில அதிமுக போட்டி போட்டாலும் வெற்றி வாய்ப்பு யாருக்குன்னு வரும்போது அதிமுக வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிற கேள்விக்குள்ளேயே வரல. ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தனிச்சு போட்டிட்டு இருக்கிறாங்க. நாற்பது தொகுதிகள்லையுமே தனித்து களமிறங்குறாங்க. ஒவ்வொரு தேர்தல்லையுமே நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு கணிசமான வாக்குகள் கிடைக்கிறது உண்டு. குறிப்பாக கடந்த தேர்தல் வரைக்குமே, சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் வரைக்குமே நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாயி சின்னத்துல போட்டி போட்டு கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ஆனா இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கிடைக்காததுனால புதிய சின்னமான மைக் சின்னத்தை ஒட்டுமொத்தமா tamil nadu முழுக்க கொண்டு போய் சேர்த்ததுக்கு பிறகுதான் அவர்களுடைய வாக்கு சதவிகிதம் என்ன அப்படிங்கிறது நிரூபிக்கப்படும். இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் ஒரு ஏழு முதல் எட்டு சதவீத வாக்குகள் வச்சிருக்கிறாங்கிறது பலமா இருந்தாலும் இந்த தேர்தலில் சின்னம் அவர்களுக்கு பலவீனமாகவே பார்க்கப்படுகிறது. ஒருவேளை கரும்பு விவசாயி சின்னமே கிடைச்சிருந்தா கூட நாம் தமிழர் கட்சி நான்காவது இடத்துல தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. இருந்தாலும் இந்த தேர்தலில் அதிமுக ரொம்பவே வீக்கா இருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு மூன்றாவது இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு பலமாக பார்க்கப்படுது. திமுகவினுடைய பலமாக பார்க்கப்படுவது திமுக வேட்பாளர் அருண் நேருவினுடைய அப்பா அமைச்சர் நேரு தமிழ்நாட்டில் சிட்டிங் அமைச்சர், திருச்சியில திமுகவில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு மூத்த திமுக தலைவர் அப்படிங்கிறது திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய பலமாகவே பார்க்கப்படுது. இன்னொன்று சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக கூட்டணியில திமுக கூட்டணி தான் இந்த பெரம்பலூர் தொகுதியை வெற்றி பெற்றாங்கிறது திமுகவிற்கு மிகப்பெரிய பலமாகவே பார்க்கப்படுது. திமுகவை பொறுத்த மட்டும் நிறைய காசு செலவு பண்ணி அவங்க தேர்தலை சந்திக்கிறதுல அவங்க தயங்கவே மாட்டாங்கங்கிறது கூடுதல் பலமாகவே பார்க்கப்படுகிறது. திமுக மாநாடும் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு கை கொடுத்து திமுக முதலமைச்சர் திமுகவை சார்ந்த மு க ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட எல்லா தொகுதியிலையுமே பிரச்சாரம் பண்ணுறது, முதலமைச்சரினுடைய பிரச்சாரம், மற்ற அமைச்சர்கள் எல்லாருமே அமைச்சர் நேருவினுடைய மகன் அருண் நேருவிற்காக களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணுறது கூடுதல் பலமாக பார்க்கப்படுது. அதே நேரத்தில் திமுகவினுடைய பலவீனம்னு பார்க்கப்பட்டால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் இன்றைக்கு பாஜக கூட்டணியில போட்டியிடக்கூடிய பாரிவேந்தர் அவர்கள் தான் அன்னைக்கு திமுகவில் போட்டி போட்டாங்க. இன்னைக்கு அவர் திமுக கூட்டணியில இல்லைங்கிறது திமுகவிற்கு ஒரு பலவீனமாக பார்க்கப்படுது. அவர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில போட்டி போடுறதுனால ஏற்கனவே பாரிவேந்தர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நான்கு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை கூடுதலாக பெற்று அதிமுக வேட்பாளரை தோற்கடித்தார். அவரே இந்த முறையும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கிறதுனால மீண்டும் அவருக்கான அதே தொகுதியில் அவர் போட்டி போடுறது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கூடுதல் பலமாகவே பார்க்கப்படுது. At the same time Parivendhar அவர்கள் நிறைய மாணவர்களுக்கு, ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பெரம்பலூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட மாணவர்களை தேர்ந்தெடுத்து நிறைய கல்வி உதவிகள் செய்து வருகிறார். ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள கல்வியை இலவசமாகவே வழங்கி வருகிறார்ங்கிறது ஒரு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. பாரிவேந்தரை பொறுத்த மட்டும் ஒரு கல்வி தந்தைன்னு சொல்றாங்க. மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள் எல்லாம் நடத்திட்டு இருக்கிறாரு. அவருடைய தொகுதிக்கு உட்பட்டு நிறைய மாணவர்களுக்கு உதவி பண்றது பாரிவேந்திர பாரதிய ஜனதா கூட்டணிக்கு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம பெரம்பலூர்ல ஐஜேகே மாநாடு, இந்திய ஜனநாயக கட்சி நடந்த மாநாட்டில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு அவருக்கு பிரச்சாரம் செய்தது கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் பாஜக வந்து இரட்டை இலக்கங்களில் வாக்குகளை பெறும் அப்படின்னு அகில இந்திய அளவில் மிகப்பெரிய ஊடகங்கள் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புகளையும் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றதுனால பெரம்பலூர்ல பாஜக சார்பில் போட்டியிடக்கூடிய ijk parivendhar அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாகவே பார்க்கப்பட்டு கடந்த தேர்தலை போலவே இந்த தேர்தலிலும் அபரிமிதமான வாக்குகளை பெறுவார் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு கூடுதல் பலமாக பார்க்கப்படுது. இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநில மாநாட்டில் கூட பெரம்பலூர் மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட சிறுகனூர்ல நடைபெற்ற அந்த மாநாட்டில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஏ சி சண்முகம், தேவநாதன் யாதவ், நிறைய தலைவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்றிருந்தார். வரப்போற இந்த லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணி சார்பாக பெரம்பலூர் தொகுதியில் இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர் போட்டியிடக்கூடிய இந்த சூழல்ல மிகப்பெரிய வெற்றியை பெற்றே தீரணும் அப்படிங்கிறதுனால பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி கட்சிகளும் ஒட்டுமொத்தமாக களமிறங்கி பாரிவேந்தருக்காக பெரம்பலூர் தொகுதியை முழுசாக சுத்தி வராங்க. பாரிவேந்தர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த தொகுதிக்கு செய்த நன்மைகள் எல்லாத்தையும் சொல்லி வாக்களிக்கிறது பாரிவேந்தருக்கு ஒரு மிகப்பெரிய கூடுதல் பலமாகவும் பிளஸ்ஸாகவும் பார்க்கப்படுது. இன்றைய கள நிலவரப்படி பார்க்கும்போது பாரிவேந்தர் அவர்களுக்கு ஒரு வெற்றி முகமே காணப்படுகிறது. திமுகவை பொறுத்த மட்டும் ஆட்சியில இருந்தாலும் திமுகவிற்கு எதிரான மக்களின் மனநிலை, அந்த மூன்று வருஷ ஆட்சி மக்கள் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கிறது திமுக அரசாங்கத்தின் மேல ஒரு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இந்த திமுக இந்த முப்பத்தி ஒன்பது தேர்தல்களையுமே அவர்களுக்கு எதிரொலிக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இது திமுகவினருடைய மக்கள் மத்தியில வாக்களிக்க தி திமுகவிற்கு மீண்டும் வாக்களிப்பார்களாங்கிற ஒரு கேள்வி எழு எழுப்பியிருக்கு. குறிப்பாக சொல்ல போனால் ஆட்சிக்கு வந்து திமுக நமக்கு நமக்கு தமிழ்நாட்டுக்கு தந்த பொங்கல் பரிசுகளில் மிகப்பெரிய ஒரு சேதம்லாம் இருந்தது, மக்கள் இன்னுமே மறக்கலை. நீட் ரகசியத்தை திமுக இன்னுமே சொல்லாதது மாணவர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய மைனஸாகவே பார்க்கப்படுது. ஆயிரம் ரூபாய் தரக்கூடிய விஷயத்துல கூட முதல்ல அனைத்து மகளிருக்குன்னு சொல்லி பிறகு தகுதி வாய்ந்த அப்படின்னு சொன்னதுனால எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கலங்கிறது ஒரு மிகப்பெரிய மைனஸாக பார்க்கப்படுது. தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகள், குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு நான்கு மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை கூட திமுக சரியான முறையில் கையாளாதது திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய மைனஸாகவே பார்க்கப்படுது. ஆக திமுகவினுடைய வா திமுக அதிக வாக்குகளை பெற்றாலும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வாக்குகளை பெறுவார்களா அப்படிங்கிறது பெரம்பலூர் தொகுதியில் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. இந்த தொகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாரிவேந்தர் அவர்கள் வெற்றி முகத்தோடு இன்றைய தேதிக்கு காணப்படுகிறார். அடுத்த இருபது நாட்களில் பிரச்சார களங்கள் மாறுபட்டால் வெற்றி வாய்ப்பும் மாறுபடுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது.